வணக்கம். Thulaam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து பன்னிரண்டாம் வீட்டில் கேது அமைந்திருப்பதால் தேவையான தன்னம்பிக்கை குறைபாட்டை நீங்கள் உணரலாம். இதனால் எந்த முக்கிய முடிவும் எடுக்க முடியாது. எனவே உங்கள் தோள்களில் நிறைய தங்கியுள்ளது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதை மனதில் வைத்து சரியான நேரத்தில் சரியான மற்றும் தெளிவான முடிவை எடுக்க வேண்டும். இந்த வாரம் வியாழன் சந்திரனின் ராசிக்கு ஏழாவது வீட்டில் அமைந்திருப்பதால் நிதி சிக்கல்கள் தொடர்பாக நீங்கள் முன்பு திட்டமிட்டது முற்றிலும் பயனற்றதாகிவிடும். இதன் காரணமாக நீங்கள் கடனாக பணம் எடுக்க வேண்டியிருக்கும். மேலும் அது உங்களை மன அழுத்தத்திற்கும் ஆளாக்கும். குடும்ப வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் நீங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் நேரமாக இது இருக்கும். மேலும் சாப்பிடுவதற்கு பல நல்ல உணவுகள் உங்கள் முன் இருக்கும். இதன் காரணமாக முதலில் எதை தேர்ந்தெடுப்பது என்ற சிக்கலை நீங்கள் சந்திக்க நேரிடும். மற்றவர்களின் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்வது சிறந்த முடிவுகளை எடுக்க உதவுவது மட்டுமல்லாமல் நம் வாழ்வில் சிறந்த மாற்றங்களையும் கொண்டு வருகிறது. ஆனால் இந்த வாரம் உங்களுக்குள் இருக்கும் அதீத பாதுகாப்பின்மை உணர்வு உங்களை மற்றவர்களின் ஆலோசனையை பெறுவதை தடுக்கும். இதன் காரணமாக நீங்கள் பல பெரிய மற்றும் முக்கியமான முடிவுகளை தனியாக எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இந்த வாரம் உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் மனதில் தேவையற்ற சந்தேகங்களை உருவாக்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இதைச் செய்யாமல் உங்கள் படிப்பை பற்றி உங்கள் மனதில் எழும் கேள்விகளை தீர்ப்பது நல்லது. தேவைப்பட்டால் தொழில்முறை படிப்பில் சேர்க்கை எடுத்து உங்கள் தகுதிகளை அதிகரிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஆரோக்கிய ஜாதகம். ஆரோக்கியத்தின் பார்வையில் வழக்கத்தை விட இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த வாரம் உங்கள் ராசி அதிபதியின் பார்வை உங்களை எந்த ஒரு பெரிய நோயாலும் துன்பப்படுத்தாது. நீங்கள் அவ்வப்போது சில சிறிய உடல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டாலும் உங்கள் ஆரோக்கியம் முந்தைய காலங்களை விட கணிசமாக மேம்படும் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான மாற்றங்களை உணருவீர்கள்.
சந்திரன் லக்னத்தில் இருந்து ஆறாவது வீட்டில் வியாழன் அமைவதால் இழப்பீடு மற்றும் கடன் போன்றவற்றில் நீண்ட காலமாக பணம் எங்காவது சிக்கியிருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு இறுதியாக அந்த பணம் கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் பல சுப கிரகங்களின் நிலை மற்றும் பார்வை உங்கள் ராசி பலருக்கு நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்பை குறிக்கிறது. இந்த வாரம் உங்களைச் சுற்றியுள்ளவர்களின், குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நடத்தையால் நீங்கள் கொஞ்சம் எரிச்சலடைவீர்கள். இது உங்கள் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும், மேலும் அவர்களுடன் உங்களுக்கு தகராறு ஏற்பட வாய்ப்புள்ளது. சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் வாரத்தின் ஆரம்பம் தொழில் ரீதியாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பயணம் தொடங்கும் என்பதால் அவ்வாறு செய்வதற்கு முன் கண்டிப்பாக உங்கள் பெற்றோரிடம் அனுமதி பெறுங்கள். இல்லையெனில் அவர்கள் பின்னர் ஆட்சேபனைகளை எழுப்பலாம் மற்றும் மற்றவர்கள் முன் உங்களை சங்கடப்படுத்தலாம். இந்த வாரம் பல மாணவர்களுக்கு அவர்களின் கடின உழைப்பின் பலனை கொடுத்து வெற்றியை அடைய ஞான தேவன் செயல்படுவார். இதனுடன் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தின் பக்கம் இருப்பார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் நீங்கள் உங்கள் நிறுவனத்தில் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் நிறுவனத்தைச் சேர்ந்த சில சுயநலவாதிகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். இதன் காரணமாக நீங்கள் சரியாக சாப்பிட முடியாமல் இருப்பீர்கள். சந்திரன் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் நீங்கள் கூட்டாக வியாபாரம் செய்தால் இந்த வாரம் உங்கள் துணையுடன் உங்கள் உறவை மேம்படுத்த வேண்டும். ஏனென்றால் இதை செய்தால் மட்டுமே அவர்களின் உதவியுடன் நீங்கள் நல்ல நிதி லாபத்தை பெற முடியும். எனவே இதை மனதில் வைத்து உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் நகர்த்திக் கொண்டே இருங்கள். உங்கள் பரபரப்பான வாழ்க்கையில் சிறிது ஓய்வு மற்றும் தளர்வுகளை உறவினர்களுக்கு ஒரு சிறிய விஜயம் வழங்கும். சந்திரன் ராசியில் இருந்து மூன்றாவது வீட்டில் சனி அமைவதால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்திற்கு போதுமான நேரத்தை வழங்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அவர்கள் மீது அக்கறை கொண்டிருப்பதாக அவர்கள் உணரட்டும்.
இதற்காக அவர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுங்கள். உங்களைப் பற்றி புகார் செய்ய அவர்களுக்கு வாய்ப்பளிக்காதீர்கள். கூட்டுத் தொழிலில் ஈடுபடும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான கடந்த நஷ்டங்களிலிருந்தும் மீண்டு வர உதவிகள் கிடைக்கும். இந்த நேரம் உங்கள் தொழிலுக்கு மிகவும் நல்லது என்று நிரூபிக்கும். இதன் காரணமாக நீங்கள் பல பெரிய நபர்களை சந்திப்பீர்கள் மற்றும் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான சரியான திட்டங்களை எடுப்பீர்கள். பல மாணவர்களின் அதீத தன்னம்பிக்கையும் சோம்பலும் இந்த வாரம் அவர்களின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமையும். எனவே நீங்கள் இந்த அறிகுறிகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்கள் இலக்கை நோக்கிய பந்தயத்திலிருந்து உங்களை விலக்கிக் கொள்வீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.